அழகு தமிழில் அனைவருக்கும் அன்பு வந்தனங்கள். வெங்குருதி தனிற் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் கவி வரிகளுடன் உங்கள் அனைவரையும் CHUDARKA TAMIL சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். மயங்கொலி எழுத்துக்கள் தொடர்பான காணொளிகளின் வரிசையில் மயங்கொலிகளுக்கு காரணமான எட்டு எழுத்துக்கள் பற்றி நாங்கள் ஏற்கனவே பார்த்து கொண்டு பார்த்திருக்கின்றோம். அந்த வரிசையில் ல ள ழ ஆகிய மயங்கொலி எழுத்துக்கள் தொடர்பான விடயங்களையே நாங்கள் இந்த காணொளி மூலம் காண இருக்கின்றோம். அதாவது தமிழில் எழுதும் போது எழுத்து பிழைகளை தவிர்த்து சரியான முறையில் எழுதுவதற்காக இந்த
ல ள ழ
ஆகிய மூன்று எழுத்துக்களையும் எங்கு, எவ்வாறு, எச்சந்தர்ப்பங்களில் பாவிக்கலாம் என்பதையே குறிப்பாக நாங்கள் இந்த காணொளி மூலம் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். முதலாவதாக இந்த மூன்று எழுத்துக்களையும், அதாவது ல ள ழ என்ற இந்த மூன்று மயங்கொலி எழுத்துக்களையும் சரியான முறையில் எழுதி பழகி அவற்றின் வரி வடிவங்களை நன்கு பயிற்சி செய்தல் அவசியமானது. அவ்வாறே அந்த எழுத்துக்களுக்கான சரியான இலக்கணவியல் பெயர்களுக்கும் நாங்கள் பரிச்சயமாதலும் அவசியமானது. அந்த வகையில் இந்த மூன்று எழுத்துக்களின் சரியான இலக்கணவியல் பெயர்களாவன:
ல என்பது
மேல் நோக்கு லகரம், ஒற்றல் லகரம், குண்டு லகரம், தனி லகரம் என்றும்,
ழ என்பது
கீழ் நோக்கு லகரம், வருடல் லகரம், பொது லகரம் என்றும்,
ழ என்பது
மகர லகரம், சிறப்பு லகரம் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றன. இந்த மூன்று மயங்கொலி எழுத்துக்களும் பல்வேறு பிரதேசங்களில் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன என்பது பலரும் அறிந்ததே. உதாரணமாக
தமிழ், சிங்களம், முஸ்லிம்
என்ற இலங்கையர்களின் இன பெயர்களில் இடம் பெறுவதன் காரணத்தால், அதாவது தமிழ் என்ற சொல்லில் இடம்பெறுவதனால் சிறப்பு லகரமானது தமிழ் லகரம் என்றும், சிங்களம் என்ற சொல்லில் இடம்பெறுவதனால் வருடல் லகரமானது சிங்கள லகரம் என்றும், முஸ்லிம் என்ற சொல்லில் இடம்பெறுவதனால் ஒற்றை லகரமானது முஸ்லிம் லகரம் என்று அழைக்கப்படுவதும் கூட ஒரு சுவாரஸ்யமான விடயமே. அடுத்ததாக இந்த மூன்று எழுத்துக்களினதும் சரியான உச்சரிப்பு முறைகளை நாங்கள் பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த மூன்று எழுத்துக்களும் எவ்வாறு பிறக்கின்றன என்பது தொடர்பான தெளிவான அறிவினையும் நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றிருக்க வேண்டும்.
அந்த வகையில்
மேல் நோக்கு லகரமானது
நாவின் இரு பக்கங்களும் தடித்து நாவின் நுனி மேற்பற்களின் அடியை தொடுவதனால் பிறக்கின்றது.
கீழ் நோக்கு லகரமானது
நாவின் இரு பக்கங்களும் தடிப்படைந்து நாவின் நுனியானது மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதனால் இது பிறக்கின்றது.
மகர லகரமானது
நாவின் நுனியானது மேல் நோக்கி வளைந்து மேல் அன்னத்தின் பிற்பகுதியை வருடுவதனால் பிறக்கின்றது. அதன் பின்னர் பின்வரும் ஒவ்வொரு விதிமுறைகளையும் திரும்ப திரும்ப பயிற்சி செய்து கடைபிடிக்கும் போது மயங்கொலி எழுத்துக்களால் வரக்கூடிய அநேக எழுத்து பிழைகளை தவிர்த்து கொள்ள முடியும். முதலாவது மொழி முதல் எழுத்துக்களாக அமைதல். ல, ள, ழ ஆகிய மூன்று மயங்கொலி எழுத்துக்களும் சொற்களில் முதல் எழுத்தாக ஒருபோதும் வருவதில்லை என்பது தமிழ் இலக்கண விதிமுறையாகும். சில சமயங்களில் தமிழ் மொழியில் பாவனையில் உள்ள வேற்று மொழி சொற்களை எழுதும் போது லகரம் வருமிடத்து அது ஒற்றல் லகரமாகவே இருக்கும். ஏனைய ல, ள ஆகிய இரண்டு லகரங்களும் சொல்லின் முதலில் ஒருபோதும் இடம்பெறுவதில்லை. பின்வரும் உதாரணங்களை அவதானிப்போம்.
லட்சம், லாடம்,
லவங்கம், லாவண்யம். இந்த உதாரணங்கள் எல்லாமே லகர வரிசையில் ஆரம்பமாகின்றன. இவ்வாறு எழுதுவதானது தமிழ் இலக்கண விதிமுறைப்படி தவறானதாகும். இத்தகைய லகர வரிசையில் ஆரம்பிக்கும் வேற்றுமொழி சொற்களை எழுதும் போது அவற்றுக்கு முன்னால் இ என்ற எழுத்து சேர்க்கப்படும். இருந்த போதிலும் இந்த சொற்களை, அதாவது இ சேர்த்த பின் இந்த சொற்களை நாங்கள் வாசிக்கும் போது இ என்பதன் உச்சரிப்பை தவிர்த்தே வாசிக்க வேண்டும். உதாரணம்: லவங்கம், லாவண்யம்.
லட்சம், லாடம்,
இரண்டாவதாக, சிறப்பு லகரமானது சொற்களில் இடம்பெறும் போது ஒருபோதும் தனது மெய் எழுத்தான இள் என்பதுடனும் தனது உயிர்மெய் எழுத்து வரிசையுடனும் அடுத்தடுத்து இடம்பெறுவதில்லை. ஆனால் ஏனைய இரண்டும், அதாவது ஒற்றல் லகரம், வருடல் லகரம் ஆகிய இரண்டும் அவ்வாறு சொற்களில் இடம்பெறக்கூடியவை. அதாவது தமது மெய் எழுத்துக்களை அடுத்து உயிர்மெய் எழுத்துடன் சேர்ந்து இடம்பெறக்கூடியவை.
நெல்லி வல்லவன் பல்லாண்டு நல்லூரான் கொல்லை.
கள்ளி, வெள்ளை, உள்ளம், உள்ளுவது, கொள்ளாது. மூன்றாவதாக ல, ள, ழ என்ற இந்த மூன்று எழுத்துக்களில் ஒரு ஒற்றெழுத்து இடம்பெற்று அடுத்து இன்னொரு ஒற்றெழுத்து இடம்பெறும் இடம்பெறுவது சிறப்பு லகரம் வரும் சொற்களில் மட்டுமே ஆகும்.
உதாரணம்: வாழ்க்கை, ஆழ்ந்தான்,
மகிழ்ச்சி, காழ்ப்பு, அவிழ்த்தான்.
ஒற்றல் லகரமும் வருடல் லகரமும் சொற்களில் மெய் எழுத்தினை உடன் அடுத்து வருவதில்லை. அவ்வாறே ஒரு ஒற்றெழுத்துடன் அடுத்தடுத்து இன்னொரு ஒற்றெழுத்து, அதாவது மெய் எழுத்து வரக்கூடிய ஏனைய இரு எழுத்துக்களும் இ, இர் என்பனவாகும். உதாரணம்:
காய்ச்சல், பாய்ந்தான், வாய்ப்பு.
பயிர்ப்பு, கார்த்திகை, சார்ந்தவன். ஏனைய பதினைந்து மெய் எழுத்துக்களும், அதாவது இ, இர், உள் தவிர ஏனைய பதினைந்து ஒற்றெழுத்துக்களும் அவ்வாறு மெய் எழுத்துக்களுடன் அடுத்தடுத்து சொற்களில் அமைவதில்லை. அடுத்த விதிமுறையாக ஒருமை சொற்களை பன்மை சொற்களாக மாற்றும் போது பொதுவாக கள் என்பது விகுதியாக இடப்படும். இந்த கள் விகுதியில் இடம்பெறுவது எப்போதும் வருடல் லகரமாகவே இருக்கும். உதாரணம்:
மாணவன், மாணவர்கள்.
பூனை, பூனைகள்.
வீடு, வீடுகள்.
ஆசிரியர், ஆசிரியர்கள்.
கோழி, கோழிகள்.
அடுத்து பெண்களை சுட்டிக்காட்டும் பெயர்கள், அவர்கள் செய்யும் வேலைகளை குறிப்பிடும் வினை சொற்கள், அவர்களுடன் தொடர்புடைய வினையால் அணையும் பெயர் சொற்கள் எல்லாவற்றிலும் வருடல் லகரமே இடம் பெறும். உதாரணம்:
அவள், இவள், அவளுடைய, இவளுடைய, அவளுக்கு.
நடந்தாள், ஆடினாள், சொன்னாள், எழுதினாள்.
வந்தவள், படித்தவள், ஓடியவள், செய்தவள்.
அடுத்ததாக அல், ஆல், இல், ஆம், உம் ஆகிய விகுதிகளுடன் இடம்பெறும் சொற்களில் ஒற்றல் லகரமே இடம் பெறுகின்றது. அல் விகுதியானது பொதுவாக தொழிற்பெயர்களிலேயே இடம்பெறுகின்றது. அவற்றுக்கான உதாரணங்கள் வருமாறு:
படித்தல், விளையாடுதல், விதைத்தல், பேசுதல், கதைத்தல்.
ஆல் விகுதி இடம்பெறும் சொற்கள்:
நண்பரால், மரங்களால், சிறுவனால், நீரினால்.
இல் விகுதி இடம்பெறும் சொற்கள்:
கதையில், தாயாரில், கோடையில், பானையில்.
ஆம் விகுதி இடம்பெறக்கூடிய சொற்கள்:
நிற்கலாம், வரலாம், பாடலாம், ஓடலாம்.
உம் விகுதி இடம்பெறும் சொற்கள்.
மேலும், இருந்தாலும், நிலவிலும், யாவற்றிலும்.
அடுத்த விதிமுறை சொற்புணர்ச்சி விதிகள் சம்பந்தமானவை. சொற்புணர்ச்சி ஏற்படும் சந்தர்ப்பங்களில் நிலைமொழியின் இறுதி எழுத்தில் லகர உச்சரிப்புடைய ஒரு எழுத்து வந்து புணர்ச்சியின் இறுதியில் வரும் சொல்லில் இட் இடம்பெறுமானால் அந்த நிலைமொழியின் இறுதி எழுத்து ஒற்றல் லகரமாகவே இருக்கும். உதாரணமாக
வில் சக போர், கல் சக குகை, புல் சக பாய்,
விப்போர், கற்குகை, புட்பாய். அவ்வாறே சொற்புணர்ச்சி ஏற்படும் சந்தர்ப்பங்களில் நிலைமொழியின் இறுதி எழுத்தில் ல உச்சரிப்புடைய ஒரு எழுத்து வந்து புணர்ச்சியின் இறுதியில் இட் எனும் எழுத்து வந்தால் அந்த நிலைமொழியின் இறுதி எழுத்தானது எப்போதும் வருடல் லகரமாகவே இருக்கும். உதாரணம்
வாழ் சக போர், முள் சக தீது, ஆள் சக காட்டி.
வாட்போர், முட்டீது, ஆட்காட்டி. சில சந்தர்ப்பங்களில் சில இடங்களில் ல, ள, ழ என்ற இந்த மூன்று எழுத்துக்களில் எந்த எழுத்தை ஒரு சொல்லில் இடும் போதும் அவை கருத்துள்ளவையாக சரியானவையாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உதாரணம் உலவு, உழவு, உழவு என்ற இந்த மூன்று சொற்களுமே சரியானவை. இந்த மூன்று சொற்களுமே பொருத்தமான கருத்துக்களை தரக்கூடியவை. அவ்வாறாயின் இந்த மூன்று சொற்களையும் நாங்கள் எவ்வாறு எந்த சந்தர்ப்பத்தில் தெரிவு செய்து பாவிப்பது என்பது குழப்பமானதாகவே எல்லோருக்கும் இருக்கும். இதனை தெளிவு செய்வதற்காக அல்லது இந்த சொற்களில் நாங்கள் தெளிவினை பெற்றுக்கொள்வதற்காக தொடர்ச்சியான முறையான வாசிப்பு பழக்கத்திலும் முறையான பயிற்சிகளிலும் தினம்தோறும் ஈடுபடுவதும் மிக மிக அவசியமானது. இறுதியாக ஒரு சுவாரஸ்யமான விடயம், தமிழில் அதாவது தமிழ் சொற்களில் ல, ள, ழ என்ற மூன்று எழுத்துக்களும் ஒன்றாகவே வரும் சொற்கள் உள்ளனவா என்றால் அதற்கான விடை ஆம் என்பதாகவே இருக்கும். அதற்கான உதாரணங்கள் இதோ. தொழிலாளி, குழல்கள், மழலைகள், வாழை இலைகள், கழல்கள், சுழல்கள், விழல்கள்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவினை அடைகின்றது.
தமிழால் இணைந்து தமிழறிந்த அனைவருக்கும் நன்றி சார் வந்தனங்கள்.
நல்லது மாணவர்களே, இந்த காணொளியும் ஏனைய காணொளிகளைப் போல உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொளியை பார்த்தபின் லைக், ஷேர் செய்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மறவாதீர்கள். மீண்டும் ஒரு பயன்மிக்க பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம். சுடரட்டும் தமிழ் மொழி.
படரட்டும் பாரெங்கும்.